இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கொடூர ஏவலி அளிக்கும் வண்ணாரமாடன். வண்ணாரமாடன் அப்படிங்கும்போது கொடூர ஏவலி அளிக்கும் வண்ணாரமாடன் அப்படின்னு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, நிறைய ஃபோன் வரதே பார்த்திங்கன்னா ஏவல் பிரச்சனைக்கு தான் நிறைய ஃபோனே வருது. இந்த ஏவல் வந்து எப்படி செய்கிறாங்க, இது வந்து யாருக்கு எல்லாம் என்ன பாதிப்பு கொடுக்கும், ஃபஸ்ட்டு இதோட பாதிப்பு என்ன, அவங்க கடைசி எந்த நிலைமையில் இருக்கிறாங்க, அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நீங்கள் அவங்க செல்வ செழிப்பாக இருப்பாங்க. ஏதோ ஒரு நாலு அஞ்சு பேர்த்த வேலை வாங்குறவங்களா, வேலை வச்சு வேலை வாங்குறவங்களா இருக்கலாம், ஒரு பணக்காசில் இருக்கலாம், இல்லை கூட இருக்கிறவங்களே எதிர் போட்டி பொறாமையாக கூட இருக்கலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, ஒருத்தரை முடக்கிறதுக்கு மொதல் ஒரு ஏவல் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஏவல் என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த ஏவல் அடிப்படையாக என்ன பண்ணும் அப்படிங்கும்போது வேலை செய்கிற உண்டான சிந்தனையே உங்களுக்கு வராது. ஒரு விஷயம், வேலை செய்யறது உண்டான சிந்தனையே வராது. நீங்கள் வேலைக்கு போகல ஒன்று போ வேலையே கடைசியாக வேலையே இல்லாதையும் போயிடும். அப்படியே வேலை இருந்தால் நீங்கள் வேலைக்கு போனீங்கனாலும் அந்த வேலைகள் வந்து உங்களுக்கு தடங்கலாகவே தான் இருக்கும். உங்களால் செய்ய முடியாது, திரும்பி வீட்டுக்கு வந்துடுவீங்க. இல்லைன்னா அந்த இடத்துல சண்டைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாக்கிரும். இது மொதப்படி ஏவல். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தண்டு வடம் வலி எடுத்துக்கும். முதுகு தண்டு வடம், புடனி இந்த மாதிரி வலி எடுத்துக்கும். அப்படிங்க வலி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பத்திரி போனால் ஒன்றுமே இல்லைம்பாங்க. வீட்டில் யார் சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க. இது வராது ஏவல். மூணாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரு மைண்டு அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மைண்டு மாற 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 மாறனா எல்லாத்துக்கிட்டையும் பாய்ச்சிக்குவீங்க. கூட இருக்கிறவங்களும் பகையாயிருவாங்க, வெளியில் இருக்கிறவங்களும் பகையாயிருவாங்க, வீட்டில் இருக்கிறவங்களும் பகையாயிருவாங்க. இது வந்து இந்த கட்ட ஏவல். இந்த ஏவல்லாம் கொடூரமான நிலை. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மயானத்துக்கு உண்டான சாம்பலை எடுத்து பூஜை பண்ணி அவங்க அவங்கள ஃபோ அவங்க அவங்களுடைய ஃபோட்டோ இன்றைக்கி வந்து யூடியூப்பில் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது யூடியூப்பில் சொல்கிறது வந்து தவறு கிடையாது. ஏன்னா அது அவங்களோட கருத்து, அதை நான் சொல்ல த வந்து அவங்க அவங்க கருத்தை சொல்கிறது நீங்கள் எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சொல்லுங்கள், தப்பு இல்லை. ஆனால் இது வந்து நீ பல பேர்த்த அழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் உருவாகிட்டு இருக்குது. ஒரு கலை இருக்குதுன்னா அதை வந்து காப்பாற்றுறது தான், அழிக்கிறதுக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அழிக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. மெயின் விஷயம் இன்னொன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுங்க. மயான சாம்பலை எடுத்து ஒருத்தருக்கு ஏவல் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதிக்கும், கட்டாயமாக பாதிக்கும். அதே ம மயான சாம்பலுக்கு உட்பட்டு உங்களுக்கு ஒரு ஒரு மாந்திரீகவாதியை சந்திக்க போகிறீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அதை வந்து யாராவது வீட்டில் வச்சிங்கனாலும் உங்களுக்கு கட்டாயம் பாதிக்கும். அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி நல்லா இருக்கலாம், கட்டாயமாக பாதிக்கும். அதை வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணவும் முடியாது. நல்லா சொல்கிறேங்க கேளுங்க. ஏன்னா மயானத்துக்கு உட்பட்ட சாம்பல் வந்து ருத்ரனுக்கு சேர்ந்தது. அதை நீங்கள் வந்து எடுத்து பண்ணும்போது உங்களுக்கு பாதிக்கும். ஏன்னா நீங்கள் உடல் கட்டு திசை கட்டுலாம் நீங்கள் வந்து ஈஸியாக சொல்கிறாங்க, உடல் கட்டு போட்டுங்க தசை கட்டு போட்டுங்க நீங்கள் போய் செய்யுங்க ஒன்றும் ஆகாதுன்னு. அப்படிலாம் கிடையாது. உடல் கட்டு திசை கட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில மந்திரங்கள் பற்றவங்களால் மட்டும்தான் அந்த சக்தியை கையாள முடியும். அப்படி நீங்கள் பண்ணாத நீங்கள் போய் டேரெக்டாக போய் நீங்கள் மயான சாம்பல் எடுக்கிறது, அது இங்கே இருக்கிற எலும்பு எடுக்கிறது, பானை எடுக்கிறது, அந்த அந்த மண் அந்த உடச்சி போடுறாங்க ஓ அந்த பானை எடுக்கிறது, அந்த எலும்பு எடுக்கிறது, இதெல்லாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பலிதமாகும். ஆனால் பலிதமாச்சுன்னா பலிதமாகலின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பலிதமாயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் வரும்.
நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா நீங்கள் வந்து மயான சாம்பல் தொட்டு இதெல்லாம் பண்ணிட்டு நீங்கள் எவ்வளோ தெய்வ சக்தியாக இருக்கிறவங்களா இருந்தாலும் அது உங்களை விட்டு நொடி பொழுதில் போயிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. நொடி பொழுதில் போயிடும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வரும்போது அதுக்கு உண்டான பூஜை மந்திர விதிகள் இதெல்லாம் தெரிஞ்சு இருந்தவங்களால் மட்டும்தான் கையாள முடியும். இப்போ நாங்களே மயானம் போய் பூஜை பண்ணுறோம், மயானத்தில் ஒரு சில வேலைகள் நாங்கள் பண்ணுறோம்னா அதை முடிச்சுட்டு வரும்போது அதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தான் நாங்கள் வருவோம். அப்படியே நாங்களும் வந்துட மாட்டோம். நாங்கள் திசைக்கட்டு போட்டிருக்கிறோம், உடல் கட்டு போட்டிருக்கோம், இதெல்லாம் வேறு. சரிங்களா? ஆனால் ஒரு அபார சக்தி நம்ம கூட இருக்கணும். அதே மாதிரி நமக்கு அந்த வேலைகள் செய்ய தெரியணும். எப்படியாப்பட்ட மாந்திரிகவாதியாக இருந்தாலும் தட்டி விடும். நல்லா சொல்கிறேங்க. ஏன்னா அவங்களுக்கே அந்த நிலைமைங்கும் போது நீங்களாம் சராசரியாக குடும்பத்தில் இருக்கிறீங்க, நீங்கள் நல்லா யோசித்து செய்யுங்க. சரிங்களா? அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். ஆனால் இந்த மாதிரி வந்து ஏவல் பண்ணும்போது அவங்க தொழில் பாதிக்கும், கண்டிப்பாக தொழில் பாதிக்கும். தொழில் பாதிச்சிருச்சுன்னா குடும்பம் தன்னை போல் பிரிஞ்சு போயிடும். நல்லா சொல்கிறேங்க கேளுங்க. ஏன்னா கொடூர ஏவல். இந்த மாதிரி ஏவல் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் பாதிக்கு உள்ளாவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இன்னும் ஏன் இந்த மாதிரி ஏதாவது எதிரிங்களாலேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏவல் வரும், நீங்கள் பண்ணுற தப்பாலேயும் இந்த மாதிரி ஏவல் வரும். அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேர் பயிற்சி கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்கன்னு புக்கையும் நோட்டையும் தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, உட்காத்தி வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட ஃபீஸ் வாங்குறாங்களோ அது இலவசமாக செய்கிறாங்களோ அது எனக்கு தெரியாது. நடந்த ஏன்னா இப்போ அங்கே நம்மக்கிட்ட வந்து ஒரு சில பிரச்சனைக்கு நிவர்த்தி பண்ணுனவங்களை வச்சு நான் சொல்கிறேன். போயிடுறாங்க. போயிட்டு அவங்களும் அதை இதையும் சொல்கிறாங்க, நீங்கள் சுடுகாட்டுக்கு போங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, ஒன்றுமே பண்ணாது, நீங்கள் இதை பண்ணுங்க அப்படின்னு ஒரு மையை கொடுத்துட்றாங்க. நீங்கள் சுடுகாட்டுக்கு போய் பண்ணுறதுனால ஒன்றும் ஆகாது. ஏதோ ஒரு மையை கொடுத்துட்டாங்கன்னா அந்த மை மூலியமாக அதெல்லாம் ஒரு சில மைகள் இருக்குது, அந்த மையெல்லாம் தொட்டுட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு ஆறு மாதம் நல்லா இருப்பீங்க, மூணு மாதம் நல்லா இருப்பீங்க. அப்புறமே உங்களுக்கு என்ன ஆயிரும், ஆறு மாதமே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் சம்பாதிக்கிறீங்களே அதெல்லாம் கொண்டுட்டு போயிடும். கொண்டுட்டு போய் என்ன பண்ணும், ஒன்றும் இல்லாத உங்கள் நடு ரோட்டில் நிறுத்தி எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டு போயிடும். ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குடும்பத்தில் இதெல்லாம் இருக்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை நீங்கள் பண்ணுங்கம்பாங்க. குடும்பத்தில் இத்தனை பேர்த்தையும் வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும், உங்களோட போயிட்டா பரவாயில்ல, நீங்கள் பண்ண பாவத்துக்கு நீங்கள் அடி வாங்கினா பரவாயில்ல, குடும்பத்துக்கு அத்தனை பேர் அடி வாங்குவாங்க, அத்தனை பேர்த்துக்கும் பிரச்சனை வந்துடும். அத்தனை பேர்த்துக்குமே எங்கே போனாலும் எந்த வேலையுமே நடக்காது. உங்களால் அவங்கெல்லாம் மாட்டிக்குவாங்க. இது ரெண்டாவது கட்டம். மூணாவது என்னென்னா, வெளியில் போய் ரூம் எடுத்து செய்யுங்க, நாற்பத்தெட்டு நாள் ரூம் எடுத்து செய்யுங்க, பலி கொடுங்க, பூஜை பண்ணுங்கள், எல்லாம் ரைட்டு, எல்லாம் செய்கிறீங்க. வெளியில் நீங்கள் வீட்டுக்கு தான் நீங்கள் வருவீங்க. வீட்டுக்கு வரும்போது அந்த சக்தி தாக்கம் உங்களுக்கு தான் இருக்கும். நீங்கள் எதையெல்லாம் தொட்டு என்னெல்லாம் பண்ண போகிறீங்களோ அந்த தாக்கங்கள் வந்து மறுபடியும் என்ன பண்ணும், உங்களுக்கு அந்த மந்திர ஜபம் வந்து உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சித்தி ஆகிட்டா வீட்டில் பண்ணலாம். வீட்டில் பண்ணுவீங்க. வீட்டில் பண்ண உங்களுக்கு என்ன ஆயிரும், அந்த தாக்கம் பூரா வீட்டுக்குள்ளே வந்து இறங்கிரும். வீட்டில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். லேடிஸ் இருக்கிறாங்க, மென்ஷன் கண்டிப்பாக ஆவாங்க. அந்த டைமெல்லாம் நீங்கள் வந்து செம்ம மாட்டு மாட்டிக்குவீங்க.
அப்போ உங்கள் சக்தி உங்களை விட்டு போன வாட்டி நீங்கள் என்ன ஆவீங்க? பைத்தியம் பிடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இன்றைக்கி வந்து கொடூர ஏவல் அப்படிங்கிறது அடுத்தவங்களும் வைக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களே வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துருங்க. அவங்கவுங்க சொன்ன எங்கிட்டயே கேட்குறாங்க, சாமி நீங்கள் வந்து பயிற்சி கொடுங்க. நான் பயிற்சி யாருக்கும் தயவு செஞ்சு கொடுக்க மாட்டேன். பயிற்சியெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். பயிற்சி கொடுக்குறதுனா அதுக்கெல்லாம் உண்டான ஒரு உபாசனை இருக்கணும், அதெல்லாம் அதை பண்ணணும். பயிற்சியெல்லாம் கொடுக்கவே மாட்டேன். பிரச்சனையாக வந்தீங்கன்னா தீர்த்து வைப்பேன். என்னால் முடிஞ்ச தீர்த்து வைப்பேன். எல்லாமே தெரியும்னு சொல்ல முடியாது, தெரியாதுன்னு சொல்ல முடியாது. உலகத்தில் வந்து எல்லாம் தெரிஞ்சவங்களும் இல்லை, எதுவும் தெரியாதவங்களும் இல்லை. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம கிட்ட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வரவங்களுக்கு நான் தீர்த்து வைக்கிறேன். அந்த சிவனோட அருளால் நான் எல்லாத்துக்கும் தீர்த்து வைக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ இந்த வீடியோ நல்லா கேளுங்க. அதாவது வந்து ஸ்கிப் பண்ணாத கேளுங்க. தெளிவாக கேட்டுட்டு யாரெல்லாம் நான் சொல்கிற பிரச்சனை உங்களுக்கெல்லாம் இருக்குதோ அவங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் என்னால் முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு கண்டிப்பாக செய்கிறேன். சரிங்களா? ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் என்ன உதவி முடியுதோ நான் கண்டிப்பாக செய்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். சிவாய நம.